தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் வரக்கூடிய 11ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தொடர்ந்து கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் காத்திருக்கிறார். செலினா, விவரங்கள்.
தமிழகத்தில் இன்றும் நாளை அதே போல நாளை மறுநாள் 9ஆம் தேதி வரையிலும் வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல அதிகாலை வேளை பனிமூட்டம் என்பது காணப்படும், லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் அந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 12ஆம் தேதி 13ஆம் தேதியை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு 11, 12 ஆகிய தேதிகளிலும் ஒரு சில மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இன்றிலிருந்து 9ஆம் தேதி வரையிலும் வெப்பநிலை என்பது 2 டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், குறிப்பாக 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் தென் தமிழகத்திலும், அதே போல வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 3லிருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இயல்பிலிருந்து அதிகமாக இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் இன்று ஓரளவு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், அதே போல அதிகபட்சமான வெப்பநிலை 36லிருந்து 37 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நாளையும் அதே போல 37லிருந்து 38 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை 11ஆம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய குமரி கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று என்பது வீசக்கூடும் என்றும் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்கக்கடலோர பகுதிகளை பொறுத்தவரையிலும் 11ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.